எங்கள் தினசரி அப்பம். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷமடைவார்கள். சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை. ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இழக்கச் செய்கிறதா? உங்களை பார்த்து சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து சந்தோஷம் அடைவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் உங்களோடு கூட போராடி கொண்டு உங்களுக்கு விரோதமாக தூஷித்து உங்களை பரியாசம் பண்ணி கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். மாறாவை மதுரமாக மாற்றின ஆண்டவர் உங்களுடைய எல்லா பயத்தையும் உங்களை விட்டு நீக்கி உங்களை மகிழ்ந்து களிகூரச் செய்வார். பிரியமானவர்களே, உங்களுடைய துயரமும் துக்கமும் உங்களை விட்டு வெகு தூரம் விலகி போகும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களை நிரப்பும். சிறைப்பட்ட நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். அப்பொழுது உங்கள் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். ஆமேன்.